Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, லாஸ்ட் வீடியோவே வந்து எக்கனாமிக்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோங்க வரிசையாக. அதில் வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தோம். அதே மாதிரி இப்போ செவன்த் ஸ்டாண்டர்டோட எக்கனாமிக்ஸ் பார்க்கலாம். இது வந்து டேர்ம் ஒன்லேயே இருக்குது. அலகு ஒன்று ஒரே ஒரு லெசன் தான் இருக்குது, உற்பத்தி. நம்ம வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவோ அதை மட்டும் பார்க்கலாம். இது வந்து சும்மா கதை மாதிரி தாங்க இருக்கும். இப்போ நான் இந்த முக்கியமான விஷயங்கள் வந்து நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன், அது மட்டும் பார்க்கலாம். இப்போ என்ன சொல்கிறாங்க, கரும்பு வந்து எதன் மூலமாக விளைவிக்கப்படுகிறது? வேளாண்மை மூலமாக வந்து விளைவிக்கப்படுகிறது கரும்பு. ஓகேவா? இது என்னன்னு சொல்லிடுவோம், முதன்மை உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது நம்ம ஃபர்ஸ்டே படித்தாச்சு. இவ்வாறு விளைவிக்கப்பட்ட கரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுகர் ஃபேக்ட்ரி ஆலைகளுக்கு செலுத்தி அங்கே வந்து என்ன இருக்கும், மிஷின்ஸ் இருக்கும். மிஷினோட உதவியால் அது என்னவா மாறுது, சர்க்கரையாக மாறுது. அப்போ ஆலைகள், தொழிற்சாலைகள் இதெல்லாம் வந்துட்டாலே அது என்ன தொழில், இரண்டாம் நிலை உற்பத்தி, அப்படி இல்லாட்டி அது தொழில்துறை உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சர்க்கரை ஆலைகள் போன்ற இதர பிற தொழிற்சாலைகள் எல்லாமே எதுக்கு கீழே வரும், இரண்டாம் நிலை தொழில்கள் இல்லாட்டி தொழில்துறை துறைகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ சர்க்கரையை வந்து தயாரிச்சாச்சு, தயாரிச்சதை நம்மள்ட்ட வந்து விற்கணும். அதனால எங்கே வரும், விற்பனை கூடங்களுக்கு அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? அங்கே என்ன பண்ணிடுறாங்க, நம்ம நுகர்வோருக்கு தகுந்த மாதிரி, நம்ம வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி சுகரை என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக ஒரு பேக் பண்ணி ஒரு சாக்கில் போட்டு இது மாதிரி பெரிய பெரிய கடைங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருவாங்க. இதுதான் என்னது, மூன்றாம் நிலை தொழில். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, விவசாயத்துலேருந்து கரும்பு இது பண்ணுறாங்க, முதல்நிலை தொழில். அந்த கரும்புலேருந்து சர்க்கரையை வந்து தயாரிக்கிறாங்க ஃபேக்ட்ரி மூலயமா, அது இரண்டாம் நிலை தொழில். தயாரித்த சர்க்கரையை வந்து கரெக்டாக வந்து கடைக்கு வந்து செலுத்திடுறாங்க. ஏன்னா அப்போ தான் நுகர்வோர் வந்து வாங்க முடியும். அது வந்து மூன்றாம் நிலை தொழில். ஓகேங்களா? இதை தான் அதை தான் இங்கே திருப்பி சொல்கிறாங்க. மூன்றாம் நிலை உற்பத்தியில் வந்து என்னது, விற்பனை கூடங்கள், கடை வந்து என்ன பண்ணுது, நமக்கு வந்து சேவையே பண்ணுது. ஓகேங்களா? அது வந்து அப்போ அது வந்து சேவை துறையாக இருக்குது. அப்போ எது எது சேவை துறைகள், மூன்றாம் நிலை தொழில்கள், விற்பனை கூடம், வங்கி, காப்பீடு நிறுவனங்கள், இது எல்லாமே எது கீழே வந்துடும், மூன்றாம் நிலை உற்பத்தி, அப்படி இல்லாட்டி சேவை தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, பொருளாதாரத்தில் வந்து எது ரெண்டும் வந்து முக்கியமானதுன்னு சொல்கிறாங்க. உற்பத்தி, அந்த பொருளை உற்பத்தி பண்ணணும். உற்பத்தி பண்ண பொருளை என்ன பண்ணணும், நம்ம நுகர்வோருக்கு தகுந்த மாதிரி நுகர்வுக்கு வந்து அனுப்பிடணும். இது ரெண்டும் தான் முக்கியமான செயல். இப்போ விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னம்னா, ஏதோ ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னம்னா அவங்க வீட்டில் உள்ள உணவு தேவைக்கு போக மீதி பொருட்களை என்ன பண்ணணும், அது வந்து வித்துடணும். அதுதான் வந்து இன்றியமையாத செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் இன்னும் ரெண்டு பேர் வந்து முக்கியமானவங்களா இருப்பாங்க. இது வந்து செயல்கள், உற்பத்தியும் நுகர்வோரும், நுகர்வும் வந்து செயல்கள். பொருளாதாரத்தில் வந்து யார் ரெண்டு பேர் முக்கியமானவங்க, உற்பத்தி பண்ணுறவங்களுக்கு பேர் என்னது, உற்பத்தியாளர். நுகர்வு நுகர்வு அப்படின்னம்னா வாங்குறவங்களுக்கு பேர் என்னது, நுகர்வோர். இது ரெண்டு செயல்னு சொல்கிறாங்க. இது அப்படியே வந்து மனுஷங்களா சொல்கிறப்ப உற்பத்தியாளர், நுகர்வோர் அப்படின்னு சொல்லி வருது. அவ்வளோதான்.
ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த சைடில் கொஞ்சம் இருக்குது, அதை பார்த்துட்டு இந்த புக் பேக் பார்க்கலாம், சாரி பாக்ஸ் கண்டென்ட் பார்க்கலாம். இங்கே என்ன சொல்கிறாங்க, ஒரு பொருளாதாரத்தில் அனைவரும் வந்து நுகர்வோர். ஒரு பொருளாதாரத்தில் வந்து நம்ம எல்லாருமே யாராக இருக்க முடியும், நுகர்வோராக இருக்க முடியும். எல்லாருமே ஏதோ ஒரு தேவைக்காக பொருள் வாங்குவாங்க. ஆனால் அனைவரும் யாராக இருக்க முடியாது, உற்பத்தியாளராகவோ அல்லது விற்பனையாளராகவோ இருக்க முடியாது. எல்லாருமே ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறவங்களாவோ இல்லை எல்லாரும் ஒரு கடை வச்சிருக்கவங்களாவோ இருக்க முடியாது. ஆனால் எல்லாருமே என்னவா இருக்கலாம், நுகர்வோர். ஒரு சந்தையில் ஏதோ ஒரு பொருள் வாங்குறவங்களா இருக்கலாம். மேபி இப்போ இந்த உற்பத்தி பண்ணுறாங்களே, இப்போ சுகர் ஃபேக்ட்ரி வச்சிருக்காரு ஒரு ஓனர், அவருக்கே ஒரு பொருள் தேவை அப்படின்னோம்னா ஏதோ ஒன்று போய் வாங்குவார். அப்போ அந்த இடத்துல அவர் என்னவா மாறிட்டாரு, நுகர்வோராக மாறிட்டார். அப்போ பொருளாதாரத்தில் என்ன எல்லாரும் நுகர்வோர் ஆக முடியும், ஆனால் எல்லாரும் உற்பத்தியாளரோ விற்பனையாளரோ ஆக முடியாது. ஜஸ்ட் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து இங்கே பாருங்கள், பயன்பாட்டின் வகைகள் கொடுத்துருக்காங்க. வடிவ பயன்பாடுன்னு சொல்கிறாங்க. ஒரு பொருளோட வடிவம் வந்து மாறுறப்ப அதோட பயன்பாடு என்ன ஆகுது, மிகுதியாகுது. ஒரு பொருள் வந்து ஒரு வடிவத்தில் இருக்கிறப்ப அது வந்து எந்த யூஸும் ஆகல. அதே இது வேறொரு பொருளாக மாறும்போது, வேறொரு வடிவமாக மாறும்போது பயன்பாடு வந்து அதுக்கு வந்து மிகுதியாகிறது. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பருத்தி வந்து இப்போ பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இந்த பருத்தியை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் ஏதாச்சும் நம்ம யூஸ் பண்ணுவோமா, எதுவுமே பண்ண மாட்டோம். இதே இது பருத்தியாக ஆடையாக வேற ஒரு வடிவமாக ஆனதுக்கப்புறம் எவ்வளோ பேர் நம்ம ட்ரெஸ் வாங்குறோம். அப்போ ஒரு பொருளோட வடிவம் மாறும்போது அதோட பயன்பாடு மிகுதியாகிறது. அதனால இதுக்கு பேர் என்னது, வடிவ பயன்பாடு. எடுத்துக்காட்டு அதான் சொல்கிறாங்க, பருத்தியை கொண்டு ஆடைகள் உருவாக்கும் போடும்போது அதனோட தேவையும் பயன்பாடும் அதிகமாகுது. அதுக்கடுத்து பாருங்க, இட பயன்பாடு. இட பயன்பாடு என்ன சொல்கிறாங்க, ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் போது அதோட பயன்பாடு என்ன ஆகுது, மிகுதியாகுது. எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்க, இப்போ நம்ம வந்து அரிசி வந்து தமிழ்நாட்டில் வந்து தயாரிச்சுட்டு அதை எங்கே கொண்டு போகிறோம், கேரளாவுக்கு கொண்டு போகும்போது அதனோட தேவையும் பயன்பாடும் அதிகமாகுது. ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அரிசி என்ன ஆகுது, போக்குவரத்து மூலியமாக, ஓகேங்களா, சாலை போக்குவரத்தோ ரயில் போக்குவரத்தோ விமான போக்குவரத்தோ துறைமுக போக்குவரத்தோ ஏதோ ஒரு போக்குவரத்து மூலியமாக அரிசி தமிழ்நாட்டிலேருந்து எங்கே வருது, கேரளாவுக்கு வர்றதுனால அங்கே வந்து அதோட தேவை பயன்பாடு அதிகமாகுது. அப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வர்றப்ப அது பயன்பாடு அதிகமாகிறதுனால இதுக்கு பேர் இட பயன்பாடு. அதுக்கடுத்து கால பயன்பாடு. கால பயன்பாடுனா என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளை வந்து ஃபியூச்சருக்காக சேமித்து வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் என்னது, காலம். காலம் அப்படிங்கிறது வந்து எதிர்காலத்துக்காக நம்ம சேர்த்து வைக்கிறோம், அதனால இது கால பயன்பாடு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க நுகர்வோர்கள், நம்ம வந்து வாங்குற பொருள் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு தேவையான உணவுப் பயிர்களான நெல், கோதுமை இது எல்லாத்தையும் கவர்மெண்ட் என்ன பண்ணி வச்சிருக்கோம், கவர்மெண்ட்டோ இல்லை இந்த மாதிரி யார் வந்து பொருள் விற்கிறாங்களோ அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரு இடத்துல வந்து சேமிச்சு வச்சிருவாங்க. ஓகேங்களா? ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுட்டு அதோட தேவை பயன்பாடு இருக்கிற சமயத்தில் அதை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால அது வந்து கால பயன்பாடு. மொத்தம் மூணு பயன்பாடு இருக்குது. என்னது, வடிவ பயன்பாடு, இட பயன்பாடு, கால பயன்பாடு. ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அடுத்து ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வந்து என்ன பொருளாதார நிலை ஏற்படுது, கலப்பு பொருளாதார நிலை தான் வந்து இந்தியாவில் இருக்குது. அதாவது பொருளாதாரத்தில் எது ரெண்டும் இருக்கும், தனியார் துறையும் இருக்கும், பொதுத்துறையும் இருக்கும். இது ரெண்டும் எப்படி இருக்கும், ஒன்றாக இணைந்து செயல்படும். அப்போ இந்தியா வந்து கலப்பு பொருளாதாரத்துக்கு எடுத்துக்காட்டு.
ஏன்னு கேட்டோம்னா அதில் வந்து ப்ரைவேட் செக்டாரும் இருக்கும், பப்ளிக் செக்டார் ரெண்டுமே என்ன பண்ணியிருக்கோம், ஒன்றாக இணைந்து வேலை செய்யும். அதுக்கடுத்து உற்பத்தியின் வகைகள் என்ன? உற்பத்தி வந்து டோட்டலாக எத்தனை வகைப்படுது? மூன்று வகை. முதன்மை நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல, சிக்ஸ்த் லெசனில் பார்த்தோம்ல, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் அதே தான் முதன்மை நிலை உற்பத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இயற்கையாக கொடுக்க கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு நம்ம தயாரிப்போம்ல, அதுக்கு பேர் என்னது? வேளாண்மை துறை உற்பத்தி. ஓகேங்களா? அப்போ முதன்மை துறையில எது மெயினாக வரும்? வேளாண்மை. ஏன்னா அது வந்து இயற்கையாகவே நமக்கு வந்து கிடைக்கிறதுனால அது வேளாண்மை துறை உற்பத்தி. அதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது மூலப்பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய உற்பத்தி எல்லாமே வந்து வேளாண்மை துறை. வேளாண்மை, காடு வளர்ப்பு, மீன் பிடிக்கிறது, சுரங்கத் தொழில், நம்ம அங்கே பார்த்தோமா தேன் எடுத்தல், இது எல்லாமே வந்து முதன்மை நிலை உற்பத்திக்கு வந்து முதன்மை நிலை உற்பத்திக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள். ஓகேங்களா? அதுக்கடுத்து இரண்டாம் நிலை உற்பத்தி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதாவது அந்த மூலப்பொருட்களை பயன்படுத்தி அதை வந்து உற்பத்தி பொருட்களாக மாற்றுறோம்ல, ஃபேக்ட்ரி யூஸ் பண்ணி, அதான் இரண்டாம் நிலை உற்பத்தி. இரண்டாம் நிலை உற்பத்தியில் மெயினாக எது வந்துடும்? தொழிற்சாலைகள் வந்துடும். ஓகேங்களா? தொழிற்சாலைகள் வந்துடும். அதனால இதை என்னன்னு சொல்லுவாங்க? தொழில்துறை உற்பத்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த நான்கு சக்கர வாகனங்கள்லாம் தயாரிக்கிறதுக்கான, அந்த மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான தொழிற்சாலைகள்லாம் இருக்கும்ல. அப்புறம் பொறியியல், கட்டுமான பணிகள், இதெல்லாம் இரண்டாம் நிலை உதாரணங்கள். இது பாருங்க பருத்தி தொழிற்சாலை, இது வந்து பொறியியல் மற்றும் கட்டுமானத்துறை. அதுக்கடுத்து பாருங்க மூன்றாம் நிலை உற்பத்தி. மூன்றாம் நிலை உற்பத்தி அப்படிங்கிறது என்னது? சொசைட்டியில் வந்து டீச்சர், டாக்டர்ஸ் இவங்க எல்லாமே, இது வந்து நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் படிக்கல. ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. டீச்சர், டாக்டர்ஸ் இவங்களும் வந்து சேவை புரிகிறவங்க தான். அப்போ இவங்களும் வந்து மூன்றாம் நிலை உற்பத்தியில் வந்து வராங்க. இதை வந்து நம்மளால என்ன பண்ண முடியாது, இவங்க பண்ணுற சேவையை கண்களால் பார்க்க முடியாது. ஓகேங்களா? இப்போ டாக்டர்ஸ் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னோம்னா நமக்கு ஏதாச்சும் உடம்புக்கு சரியில்லைன்னா அது வந்து க்யூர் பண்ணுறாரு, அது வந்து நம்மளால கண்ணால் பார்க்க முடியாது. அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து நமக்கு கல்வியை வந்து போதிக்கிறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து கண்களுக்கு வந்து புலப்படாது. எக்ஸாம்பிள் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். வங்கி, காப்பீடு, கல்வி, பாதுகாப்பு, இது எல்லாமே வந்து சேவைத்துறைக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? இங்கே இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வங்கித்துறை, இது கல்வித்துறை, இது வந்து பாதுகாப்பு, இது எல்லாமே எதுக்கு கீழே வந்துடும்? சேவைத்துறைக்கு கீழே வந்துடும். அடுத்து பாக்ஸ் கண்டென்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், நம்மளோட நாட்டில் மொத்தமாக உள்நாட்டு உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பது எதுன்னு பார்த்தோன்னா மூன்றாம் நிலை, அதாவது சேவைத்துறை உற்பத்திகளே. அப்போ பொருளாதாரத்தில் உள்நாட்டு உற்பத்தியில் நிறைய நமக்கு வருவாயை ஈட்டி கொடுக்கறது எது? மூன்றாம் நிலை துறையான சேவைத்துறை உற்பத்திகளை. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து மேலே வந்து ஒரு பாக்ஸ் இருந்துச்சு, அது பார்த்தா முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை உற்பத்தி. பருத்தி அப்படிங்கிறது வந்து முதன்மை துறை. பருத்தியை வந்து பருத்தி ஆலையில் கொண்டு துணியாக தயாரிப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து இரண்டாம் நிலை உற்பத்தி. அங்கே வந்து ஆடையை வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு அங்காடியில் வந்து விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த அங்காடி தான் வந்து மூன்றாம் நிலை உற்பத்தி இல்லாட்டி சேவை உற்பத்தி. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, இரும்பு தாது முதன்மை துறை. இரும்பு தாது நம்ம என்ன பண்ணிடுவோம், எடுத்துருவோம், அது முதன்மை துறை. அதை ஆலையில் பயன்படுத்தி, இரும்பு ஆலையில் பயன்படுத்தி இரும்பு பொருளாக கன்வெர்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அது வந்து இரண்டாம் நிலை உற்பத்தி, அதாவது பொருளாக தயாரிக்கிறோம், இரண்டாம் நிலை உற்பத்தி இல்லாட்டி தொழில்துறை உற்பத்தி. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, உற்பத்திக்கான காரணங்கள். உற்பத்திக்கான காரணங்கள் இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, நிலம் மற்றும் உழைப்பு, இதுதான் வந்து முதன்மை உற்பத்தி காரணங்கள். இப்போ நம்ம ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நெல்லை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னோம்னா நமக்கு முதன்மையாக என்ன வேணும், கண்டிப்பாக வந்து அந்த நெல் இதெல்லாம் போடுறதுக்கு நிலம் வேணும். அதே மாதிரி நிலத்துல சும்மா நெல்லை மட்டும் போட்டுட்டோம்னா நமக்கு அரிசி கிடைக்குமா? கிடைக்காது. அதில் என்ன பண்ணணும், கடுமையாக உழைக்கணும். அப்போ நிலமும் உழைப்பும் என்னது, முதன்மை உற்பத்தி காரணங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்து இரண்டாம் நிலை உற்பத்தி காரணங்கள்னா என்ன அர்த்தம்னா மூலதனம். இப்போ வந்து நம்ம நெல் போடுறோம் அப்படின்னோம்னா அதுக்கு என்ன பண்ணணும், மூலதனம், காசு வேணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? அந்த வயலில் வந்து அந்த வயலை உழுவுறதுக்கு, அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சறதுக்கு, இல்லை மக்கள் அதுக்கப்புறம் வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறதுக்கு மூலதனம். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வேணும். அதே மாதிரி தொழில் அமைப்பு, என்ன தொழில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான அமைப்பு. ஓகேங்களா? இது ரெண்டுமே என்னது அப்படின்னு பார்த்தோன்னா இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள். அப்படி இல்லாட்டி பெறப்பட்டது. இது வந்து இயற்கையாக கிடைக்குதா? இல்லை, இது பெறப்பட்டது. இயற்கையாக கிடைக்கிற அந்த முதன்மை உற்பத்தி என்னது, நிலமும் உழைப்பு மட்டும்தான். இரண்டாம் நிலை உற்பத்தி காரணிகள் என்னது, மூலதனமும் தொழில் அமைப்பும். ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்கே ஒரு ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. உற்பத்திக்கான காரணங்கள் ரெண்டு இருக்குது. என்னென்னா முதன்மை உற்பத்தி, இரண்டாம் நிலை உற்பத்தி. முதன்மை உற்பத்தினா என்னது, நிலமும் உழைப்பும். இரண்டாம் நிலை உற்பத்தினா என்னது, மூலதனம், தொழில் அமைப்பு. ஓகேங்களா? அவ்வளோதான். இதெல்லாம் சும்மா கதை மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் தேவையில்ல. அடுத்து வந்து நீங்கள் இது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. நான் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும்தாங்க நான் நடத்துகிறேன். நம்ம வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இது பண்ணுறேன். நிலம் வந்து அழிவில்லாதது. நிலம் அழிவில்லாதது. நிலத்தின் அழிப்பு எப்பொழுதுமே என்னவா இருக்கும், என்றும் மாறாததாக அழிவற்றதாக உள்ளது. அப்போ இதை பார்த்து வச்சுக்கோங்க. நிலம், நிலத்துக்கு என்ன கிடையாது, அழிவே கிடையாது. நிலத்தோட அழிப்பு என்னவா இருக்கும், மாறாததாக இருக்கும். அதனால அது வந்து அழிவற்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நிலத்தை பற்றியே தான் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது சும்மா கதை மாதிரி தான் இருக்கும், நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து உழைப்பு. ஓகேங்களா? ஏன்னா இப்போ முதன்மை காரணிகளில் நம்ம என்ன பார்த்தோம், நிலமும் பார்த்தோம், உழைப்பும் பார்த்தோம். அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ உழைப்பு, லேபர் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பணியை ஒருவர் செய்தால் அவருக்கு கிடைக்கும் மனநிறை மட்டுமின்றி அதனை செய்வதற்காக கைமாறு எதிர்பார்த்து. ஓகேங்களா? இப்போ உழைப்பு அப்படின்னோம்னா நம்ம வீட்டில் இப்போ கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னோம்னா கொத்தனார் சித்தால் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க வந்து மனநிறைவோட அப்பாடா இன்னைக்கு நம்ம நல்லா மனநிறைவோட வேலை பார்த்தோம் அப்படின்னு மட்டுமா வேலை பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வேலை பார்க்குறதுக்கான அன்னைக்கான கூலியை நம்ம கொடுக்கணும். கண்டிப்பாக அப்படி தானே. அவங்க உழைக்கிறாங்க அப்படின்னோம்னா அவங்களுக்கான கூலியை நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த மாதிரி கைமாறி எதிர்பார்த்து அவங்களோட உடலோ உடல் உழைப்போ உடல் உழைப்பு இப்போ விவசாயம் பண்ணுறாங்க, இப்போ இந்த மாதிரி தொழில் பண்ணுறாங்க, அதாவது வீடு கட்டுறாங்கன்னா அவங்களோட உழைப்பை கொடுப்பாங்க. இதே இது அறிவை கொடுப்பாங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜில் டீச்சர்ஸ் வேலை பார்க்குறாங்க, இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்களோட அறிவை ஃபுல்லாக யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து சேவை துறையில் தான் இருக்கிறாங்க டீச்சர்ஸ். இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மாதம் ஒன்றாந்தேதி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த கைமாறி எதிர்பார்த்து தான் அவங்க ஃபுல்லாக அவங்களோட உழைப்பை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உழைப்பு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காரு? ஆல்பர்ட் மார்ஷல் உழைப்பை பற்றி சொல்லியிருக்காரு. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம உழைப்புக்கு வந்து கைமாறி எதிர்பார்த்து மனுஷன் வந்து அவங்களோட வேலையை வந்து செய்வாங்க அப்படிங்கிறத யார் சொல்லியிருக்காரு? ஆல்பர்ட் மார்ஷல் அப்படிங்கிறவரு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து பாருங்க, ஆடம் ஸ்மித் வந்து பொருளியலோட தந்தை. இது ரெண்டும் குழப்பிக்காதீங்க. ஆல்பர்ட் மார்ஷல் வந்து உழைப்பை பற்றி சொல்லியிருக்காரு. ஆல்பர்ட் பிரெட்டு பிரெட்டு அவங்க வந்து எதை சொல்லியிருக்காங்க? உழைப்பை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆடம் ஸ்மித் அப்படிங்கிறவர் வந்து பொருளியலோட தந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவரோட கோட்பாடு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா செல்வத்தை வந்து அடிப்படையாக கொண்டு செல்வ இலக்கணம் வந்து சொல்றாரு. அதாவது பணத்தை அடிப்படையாக வைத்து செல்வ இலக்கணம் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை அப்படிங்கிறத ஒன்று சொல்றாரு. நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை எந்த வருஷம்? ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. அப்புறம் நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு அப்படிங்கிறத ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு சொல்றாரு. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு அப்படிங்கிறத என்ன சொல்றாரு? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. இது ரெண்டு இவரோட சிறந்த நூல்கள். ஆடம் ஸ்மித் யாரு? பொருளியலோட தந்தை. செல்வத்தை பேஸா வச்சு செல்வ இலக்கணம் சொல்றாரு. ரெண்டு நூல் எழுதியிருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல என்ன சொல்றாரு? நன்னெறி கருத்து உணர்வு கொள்கை. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல என்ன சொல்றாரு? நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு அப்படிங்கிற ரெண்டு சிறந்த நூலை வந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த மாதிரி கதை கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஒரு முக்கியமானது வேலை பகுப்பு முறை. வேலை பகுப்பு முறையை வந்து ஆடம் ஸ்மித். ஆடம் ஸ்மித் யாரு? பொருளியலோட தந்தை. வேலை பகுப்பு முறையை எந்த புக்கில் இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு? நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்கும் காரணிகளும் ஒரு ஆய்வு அப்படின்னு ரெண்டாவதா ஒரு புக்கு பார்த்தோம் பார்த்தீங்களா? அது வருஷம் கூட என்னது? ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல வேலை பகுப்பு முறை அப்படிங்கிறத பத்தி இவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. யாரு? ஆடம் ஸ்மித் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? அதுக்கடுத்து மூலதனம். மூலதனம்னா மூலதனம்னா என்னது? Capital investment. இப்போ ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னம்னா அதுக்கு பணம் போடுவோம் பார்த்தீங்களா? அதுதான் வந்து மூலதனம். இங்கே என்ன சொல்கிறாங்க? ஆல்பர்ட் மார்ஷல் வந்துடுறாரு. ஆல்பர்ட் மார்ஷல் மார்ஷல் ஆல்ரெடி ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. எதை பற்றி சொல்லியிருந்தாரு? உழைப்பை பற்றி சொல்லியிருந்தாரு. கைமாறி எதிர்பார்த்து நீங்கள் வந்து வேலை செஞ்சீங்க அப்படின்னம்னா அது என்னது? உழைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இப்போ வந்து மூலதனம் அப்படிங்கிறது என்னது?
இரண்டாம் நிலை உற்பத்தி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? மூலதனம் அப்படிங்கிறது வந்து இரண்டாம் நிலை உற்பத்தி. அதுலேயும் ஒரு கருத்து வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு? இயற்கையோட கொடை தவிர்த்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்கள் மூலதனம். இது வந்து இயற்கையா தரக்கூடியது கிடையாது, வருமானம் தரக்கூடிய பிற செல்வங்கள். நம்ம காசு போட்டோம், இப்போ ஒரு பெட்டி கடை வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அது மூலியமா நமக்கு என்ன கிடைக்கும்? வருமானம் கிடைக்கும். அப்ப இயற்கையின் கொடை தவிர்த்து வருமானம், அந்த கடையில இருந்து நமக்கு வருமானம் அளிக்குது. அந்த வருமானம் அளிக்கக்கூடிய பிற வகை செல்வங்கள் எல்லாமே என்னன்னு சொல்றாங்க? மூலதனம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு? ஆல்பர்ட் மார்ஷல் சொல்றாரு. ஆல்பர்ட் மார்ஷல் ஆல்ரெடி உழைப்பை பத்தி சொல்லியிருக்காரு, இப்போ மூலதனம் பத்தி சொல்லியிருக்காரு. ஒன்று படிக்கிறப்ப முன்னாடி படிச்சதை ரீகால் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கடுத்து தொழில் முனைவோரை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்க. தொழில் முனைவோர்னா இப்போ தொழில் பண்ணுறாங்கல்ல அவங்கள தான் தொழில் முனைவோரை என்னன்னு சொல்லுவாங்களா? தொழில் அமைப்பாளர் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம். அப்போ தொழில் முனைவோருக்கு இன்னொரு பேர் என்னது? தொழில் அமைப்பாளர். அதே மாதிரி தொழில் முனைவோரை இன்னொன்று என்ன சொல்லலாம்? சமுதாய மாற்றம் காணும் முகவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ தொழில் முனைவோருக்கு ரெண்டு பேர் இருக்குது. தொழில் அமைப்பாளர், அந்த தொழிலை பண்ணுறவங்க. அப்படி இல்லாட்டி இப்போ அதாவது சொசைட்டியில் வந்து நிறைய பிஸ்னஸ் மேன் உருவாக உருவாக நம்மளோட சொசைட்டி என்ன ஆகுது? சேஞ்ச் ஆகுது. சமுதாய மாற்றம் காணும் முகவரை தான் என்ன சொல்கிறாங்க? தொழில் முனைவோர். தொழில் முனைவோர் அப்படின்னோம்னா என்னன்னா என்டர்பிரனர், ஓகேங்களா? தொழில் முனைவோர் அப்படிங்கிறவங்க வந்து என்டர்பிரனர். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. சுருக்கம்லேயே முக்கியமானது பாருங்கள், வேலை பகுப்பு முறை. இதை பற்றி யார் சொல்லியிருந்தாரு? ஆடம் ஸ்மித். எந்த புக்கில் சொல்லியிருந்தாரு? நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஓர் ஆய்வு, ஓகேங்களா? இது வந்து சும்மா நம்ம மேலே படித்தது சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க, ஜஸ்ட் படிச்சுக்கலாம். நுகர்வோரின் பயன்பாட்டுக்காக மூலப்பொருளையும் மூலப்பொருள் அல்லாதவற்றையும் ஒன்றிணைத்து ஒரு பொருளை உருவாக்குறது தான் உற்பத்தி. உற்பத்திங்கிறது என்னது? மூலப்பொருட்களை சேர்த்து வச்சு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்கு பேர் தான் என்னது? உற்பத்தி. உற்பத்திங்கிறது என்னது? நுகர்வோர், நம்ம வாங்குறவங்களுக்காக மூலப்பொருள் மூலப்பொருள் அல்லாதது ரெண்டையும் சேர்த்து ஒரு பொருளாக உருவாக்குறது தான் உற்பத்தி. அதுக்கடுத்து பயன்பாடு அப்படிங்கிறது என்னது? நம்மளோட தேவை விருப்பங்களை நிறைவு செய்வது. பயன்பாடுலேயே மூணு பயன்பாடு படித்தோம், ஓகேங்களா? அதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. வடிவ பயன்பாடு, பருத்தி ட்ரெஸ்ஸாக மாறும். இட பயன்பாடு, தமிழ்நாட்டிலேருந்து அரிசி கேரளாவுக்கு வரும். கால பயன்பாடு, ஃபியூச்சர் தேவைக்காக சேர்த்து வைப்பாங்க. உற்பத்தியிலையும் மூன்று வகை இருக்குது, முதன்மை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒரு பொருளின் உற்பத்திக்கு உதவுகின்ற காரணிகளை வந்து நிலம், உழைப்பு அப்படிங்கிறது என்னது? முதன்மை காரணிகள். முதலீடு, தொழில் முனைவோர், தொழில் அமைப்பு அப்படிங்கிறது வந்து இரண்டாம் நிலை காரணிகள். இதில் வந்து உழைப்பை பற்றி யார் சொல்லியிருப்பாரு? ஆல்பர்ட் மார்ஷல் சொல்லியிருப்பாரு. கைமாறி எதிர்பார்த்து நீ வேலை செஞ்சோம்னா அது உழைப்பு அப்படின்ட்டு. அதே மாதிரி முதலீடுங்கிறதே ஆல்பர்ட் மார்ஷல் தான் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, இயற்கையை தவிர்த்து நம்ம வருமானம் தரக்கூடிய எந்த முதலீடாக இருந்தாலும், வருமானமாக செல்வங்களாக இருந்தாலும் அது வந்து முதலீடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அதுக்கடுத்து வேலை வகுப்பு முறை இருக்குல்ல, அதை வந்து ஆடம் ஸ்மித் வந்து எந்த புக்கில் சொல்லியிருக்காருன்னா நாடுகளின் செல்வமும் அவற்றை உருவாக்குகின்ற காரணிகளும் ஒரு ஆய்வு. எந்த வருஷம்? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் ஆடம் ஸ்மித் வந்து சொல்லியிருப்பார். ஆடம் ஸ்மித் யார்? பொருளியலோட தந்தை. தொழில் முனைவோர் அப்படிங்கிறது வந்து என்டர்பிரனர். இவங்க என்ன பண்ணிடுவாங்க? நிலம், உழைப்பு, மூலதனம் இது எல்லாத்தையும் சேர்த்து செயல்படுவாங்க. தொழில் முனைவோர் என்ன பண்ணுவாங்க? நிலமும் உழைப்பு மூலதனம் இது எல்லாத்தையும் சேர்த்து தொழில் முனைவோர் செய்வாங்க. இது எல்லாமே நம்ம எங்கே பார்த்தோம்? ஒரு பொருளின் உற்பத்திக்கு உதவக்கூடிய காரணிகள் நாலு பார்த்தோம். அதில் இவங்க வந்து தொழில் முனைவர் எது மூணும் யூஸ் ஆகும் அவங்களுக்கு? நிலமும் உழைப்பும் முதலீடு. அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து நம்ம வந்து எயித்து ஸ்டாண்டர்டில் பார்க்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.